Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். ஹிரோஷிமாவை விட ஆறு மடங்கு சக்தி வாய்ந்த எண்பத்தி ஐயாயிரம் டன் வெடிப்பொருட்களை பயன்படுத்திய இஸ்ரேல். காசாவை இருந்த இடம் தெரியாமல் அழிக்க திட்டம். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை அட்டூழியம். உதவி மையங்களில் காத்திருந்த பாலஸ்தீனர்கள் கொலை. உதவி மையமா கொலை மையமா? காசா உதவி மையங்களில் நடக்கும் பகிர் சம்பவம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். காசாவை இஸ்ரேல் தனது ஆயுத சோதனை கூடம் போல பயன்படுத்தியதாகவும் எண்பத்தி ஐயாயிரம் டன் வெடிபொருட்களை கொண்டு காசாவில் ஆயுத சோதனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஐநா நிபுணர் பிரான்சிஸ்கா அல்பானீஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மனித உரிமைகள் கவுன்சிலிற்கு வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் ஹிரோஷிமாவை விட ஆறு மடங்கு சக்தி வாய்ந்த எண்பத்தி ஐயாயிரம் டன் வெடிப்பொருட்களை காசாவை அழிக்க இஸ்ரேலுக்கு வழங்குவதன் மூலம் ஆயுத நிறுவனங்கள் கிட்டத்தட்ட சாதனை லாபத்தை ஈட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய ஆயுதங்கள், தனிப்பயனாக்கப்பட்ட கண்காணிப்பு, ஆபத்தான ட்ரோன்கள், ரேடார் அமைப்புகளை சோதிக்க இஸ்ரேல் காசா மீதான போரை பயன்படுத்துவதாக எச்சரித்துள்ள அவர், ஆயுத உற்பத்தியாளர்கள், வங்கிகள், தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிர்வாகங்கள் உட்பட நாற்பத்தி எட்டு பெரு நிறுவனங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு நேரடியாக உதவுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஐநாவின் உறுப்பு நாடுகள் இஸ்ரேல் மீது முழு ஆயுத தடையை விதிக்க வேண்டும் என்றும் அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் முதலீட்டு உறவுகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது நூத்தி பதினெட்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஐநூத்தி எண்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆதரவு மையங்களில் உதவிக்காகவும் உணவுக்காகவும் காத்திருந்த பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் நாற்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இதனால் உதவி தேடி வந்து கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாக உயர்ந்துள்ளது.